இந்த படத்தை பொறுத்தவரையும் நான் பார்த்த ஒரு சில வித்தியாசமான விஷயங்களை இப்போ உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். குறிப்பாக அந்த படத்தோட டைட்டில் காட்சியில் இருவர் உள்ளம்னு தமிழில் போட்டாலும் ஆங்கிலத்தில் டைட்டில் போடும்போது ஐ அப்படிங்கிறத சின்ன எழுத்தில் போட்டு பாக்கி இருக்கிற எல்லா எழுத்துக்களும் பெரிய எழுத்தில், அதாவது கேபிட்டல் லெட்டரில் போட்டிருப்பாங்க. ஐ ஸ்மால் லெட்டர்ஸ், மற்ற லெட்டர்ஸ் எல்லாமே கேபிட்டல் லெட்டர்ஸ். இதை எல்லாம் கவனிச்சிருக்கீங்களா? அது எதனால் அப்படின்னு சொல்லி எனக்கு புரியல. அதுக்கு ஏதாவது தனிப்பட்ட காரணம் இருக்கா, அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு இன்றைக்கு வரைக்கும் தெரியல. இதை பற்றி புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க தயவுசெய்து இதை விளக்குனீங்கன்னா நானும் மகிழ்ச்சி அடைவேன். தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்புறம் இந்த படத்தில் டைட்டிலில் நான் பார்த்த இன்னொரு வித்தியாசம் என்னென்னா, வழக்கமாக டிஎம்எஸ் சுசீலா இப்படி இவங்கெல்லாம் பாட்டு பாடும்போது முதல்ல டிஎம்எஸ் ஐயா அவங்களோட பேர் வரும், அதுக்கு பிறகு பி சுசீலா அவங்களுடைய பெயர் வரும். ஆனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா டைட்டில் கார்டில் முதல்ல பி சுசீலா, அப்புறம் எல்ஆர் ஈஸ்வரி, அதற்கு பிறகு டிஎம் சௌந்தரராஜன், ஏஎல் ராகவன் அப்படின்னு வரும். இதுவும் வழக்கத்துக்கு மாறாக இருக்கிற ஒரு விசேஷம்தான்.